ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் சொல்ல வருவதை என்னவென்று தெளிவாக கேள். இங்கொரு மனம் அங்கொரு மனம் வைத்துக்கொண்டு இந்த வாக்கை கேட்காதே. இதிலிருந்து உனக்கு திருப்பங்கள் கண்டிப்பாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, உன் வீட்டில் இப்போது விளக்குகள் ஏற்றாமல் இருக்கிறது. உன்னால் தினந்தோறும் உன் வீட்டில் தீபங்கள் ஏற்றி வைக்க முடியாமல் இருக்கிறாய். தீபம் ஏற்ற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலும் அது முடியாமல் போகிறது. திருத்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. நாளை காலை எழுந்தவுடன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் காலை நீ எழுந்திருக்கும் முன்பே உனக்கு ஒரு பிரச்சனை காத்திருக்கும் உன் மனதை மாற்றுவதற்கு. அப்போது மனம் சோர்வற்று போய்விடும். பிறகு எங்கே கோவிலுக்கு செல்வது? விளக்கு ஏற்ற மனமும் இல்லாமல் போய்விடும். போ, தெய்வத்தை கும்பிட்டு என்ன நடக்கப் போகிறது இங்கே? நான் விளக்கேற்றினால் மட்டும் இங்கு எல்லாம் மாறி போகிறதா என்ன என்ற எண்ணங்கள் தலை தூக்கி ஆடுகிறது உனக்குள். பிள்ளையே, கர்ம வினைகள் நிறைந்திருக்கிறது. கெட்ட மனிதர்களின் ஆதிக்கம் நிறைந்திருக்கிறது. உன் கால சுற்றலும் இங்கே சரியில்லை பிள்ளையே. அதனால் இப்படி எல்லாம் நடக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறாய். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? இத்தனையும் நிறைந்து உன் பாடுகள் அதிகமாகி நிற்கின்ற நேரத்தில் ஒரு முறை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துவிட்டு ஒரு முறை திருத்தலத்திற்கு சென்று வந்தவுடன் ஏன் எனக்கு நல்லது நடக்கவில்லை என்று தெய்வத்தை குறை கூறுகிறாய். யோசித்துப்பார், எல்லாம் ஒரு நொடியில் சரியாகிவிடுமா? அத்தனையும் கரைக்க வேண்டாமா? உன் மனம் ஏன் இப்படி நினைக்கிறது என்பதை பற்றி ஒரு முறையாவது சிந்தித்திருக்கிறாயா நீ? உன்னை இதுபோல் நினைவுகளை நினைக்க வைப்பது யாரென்று நீ புரிந்திருக்கிறாயா? தங்கமே, கட்டாயம் சொல்கிறேன், எதிர்வினைதான் உன் மனதில் இருக்கும் தெய்வ சக்திகளை அழிப்பதற்கான வேலையை செய்து வருகிறது. எனக்கு செய்யப்பட்ட செய்வினை எங்கே இருக்கிறது தாயே? கண்டுபிடியுங்கள். உடம்பு முழுவதும் வலியாக இருக்கிறது. கை கால்கள் அசைக்க முடியாமல் இருக்கிறது. தலை பாரமாக இருக்கிறது. அடிக்கடி தலை சுற்றலும் வந்து கொண்டிருக்கிறது. வயிறு வலி நிற்பதே இல்லை. இப்படி உடம்பு முழுவதும் வலியை வைத்துக் கொண்டுதான் நான் வாழ்ந்து வருகிறேன். இந்த வலி என்றைக்கு என்னை விட்டு போகும் என்று அந்த நாளை நான் காத்திருக்கிறேன். அந்த நாளுக்காக.
அம்மா என்னை காப்பாற்றுங்கள் தாயே, என் உடம்பில் என்ன இருக்கிறது தாயே, என் வீட்டிற்குள் என்ன இருக்கிறது தாயே, இதற்கெல்லாம் தீர்வு இல்லையா தாயே என்று கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, தீர்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் என்னை இப்படி அடித்துக் கொண்டிருக்கும் அது என்ன தாயே, ஏன் இப்படி எனக்கு வலிக்கிறது என்று கேட்கிறாயல்லவா? உனக்கு செய்யப்பட்ட செய்வினை இப்போது உன் வயிற்றுக்குள் இறங்கி உருண்டையாக உருண்டு கொண்டிருக்கிறது பிள்ளையே. அங்கும் இங்கும் அது ஓடிக்கொண்டிருக்கிறது பிள்ளையே. அதனால் தான் அந்த வலி உன்னால் தாங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். அதனுடைய விளைவு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது தெரியுமா? உன் வயிற்றுக்குள் இருக்கும் ஒரு பாகத்தை சேதப்படுத்தியாக வேண்டும் என்று முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. அந்த பாகம் மட்டும் சேதம் அடைந்து விட்டால் உன் உயிர் பிரியும் நேரம் கூட நெருங்கிவிடும் என்பதற்காக அந்த செயலை அது செய்ய தொடங்கி இருக்கிறது பிள்ளையே. தங்கமே, இதை தெய்வத்தால் மட்டுமே முடியும் சக்தியாக மாறியிருக்கிறது. தீய சக்திக்கும் தெய்வ சக்திக்கும் நடக்கும் போராட்டம் இங்கே தொடங்க வேண்டும் பிள்ளையே. உன் வயிற்றுக்குள் இருக்கும் மருந்தை நான் நீயே அறியாமல் எடுக்கப் போகிறேன். உனக்குள் உருண்டு கொண்டிருக்கும் அந்த மருந்தை உனக்கே தெரியாமல் நான் எடுக்கப் போகிறேன். உனக்கு அந்த நிவாரணத்தை நான் கொடுக்கப் போகிறேன். உன் வலியையும் வேதனையையும் நான் எடுக்கப் போகிறேன். வீண் வம்பையும் சண்டையும் சச்சரவையும் எடுக்கப் போகிறேன். உன் வீட்டில் இருக்கும் தரித்திரத்தை தொலைக்கப் போகிறேன். உன் தேவைகளை சந்திக்கப் போகிறேன். நீ தேடியதை உன் கண்களுக்கு முன்னால் காட்டப் போகிறேன். இதெல்லாம் நடக்கும். அதற்கு நீ மனம் தளராமல் தைரியமாக இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை விடாமல் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன்னையும் உன் வீட்டையும் சுத்தப்படுத்திக் கொள். தங்கமே, நல்லது நடத்தி காட்டுவேன் நான். இது எனக்கும் உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திக்கும் உண்டானது. நீ கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.